இருந்தவர்களுடைய பழக்கங்களும் அன்றைக்கு இருந்தவர்களுடைய செயற்பாடுகளும் இப்படிதான் இருக்கு. கஷ்டம் என்று வந்த உடனே அவங்க அல்லாஹ் மட்டும்தான் அழைப்பாங்க, புறவு நிராகரிச்சிருவாங்க. குல் மை யுனஜிக்கும் மின் ஸுலுமாத்தில் பர், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். சூரத்துல் அன்ஆம் அறுபத்தி மூன்றாவது வசனத்துல அறுபத்தி நாலாவது வசனத்திலேயும் அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்ன, நபியே நீங்க சொல்லுங்கள், மை யுனஜிக்கும் மின் ஸுலுமாத்தில் பர்ரி வல் பஹர், கடலிலும் தரையிலும் உள்ள கஷ்டத்திலே உங்களை பாதுகாப்பவன் யார்? ததுஊனஹு ததர்ருஅன் வ குஃபியா, கடலையும் தரையிலும் கடும் கஷ்டம் வந்துவிட்டால் நீங்கள் அந்த அல்லாஹ்வை பட்சாபப்பட்டு பயந்து அழைக்கின்றீர்கள், அல்லாஹ் மட்டும் கூப்பிடுறீங்க. லஇன் அன்ஜானா மின் ஹாதிஹி லனகூனன்ன மினஷ் ஷாக்கிரீன், யா அல்லாஹ் இதுல இருந்து எங்களை பாதுகாத்தேன்னு சொன்னா, காப்பாத்திட்டேன்னு சொன்னா நன்றி உள்ளவர்களாக இருப்போம் யா அல்லாஹ்ன்னு கேக்குறீங்க. குலில்லாஹு யுனஜ்ஜீக்கும் மின்ஹா வ மின் குல்லி கர்பின் சும்மா அன்தும் துஷ்ரிகூன். நபியே நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ் உங்களை அந்த வேளையில் காப்பாத்துறான், எல்லா கஷ்டத்தையும் விட்டு உங்களை அல்லாஹ் காப்பாத்துகின்றான். சும்மா அன்தும் துஷ்ரிகூன், பிறகு நீங்க அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறீங்களே என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் அன்ஆம் அறுபத்தி மூன்று அறுபத்தி நாலாவது வசனத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறதை நாங்க பார்க்கிறோம். அத நிறைய வசனங்களை நாங்க பார்க்கிறோம். கஷ்டம் என்று வந்து அல்லாஹ் கிட்ட கேட்கறீங்க, கஷ்டம் என்று விரலாட்டி நீங்க திரும்பி வாரீங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றதை நாங்க பார்க்கிறோம். ஏன் இதை நான் சொல்றேன்னு சொன்னா, இப்ப நம்ம ஊர்ல மழை இல்ல, கஷ்டமா இருக்குது. இதுக்கு முன்னாலும் வறட்சி கஷ்டம் என்று வந்துச்சு. கஷ்டம் என்று வந்து மழைக்காக நம்முடைய ஊர் வளம் என்ன, அவுலியாவுக்கு கந்திரி கொடுக்கல, அதான் மழை வருதுன்னு சொன்னாங்க. அவுலியாக்களுக்கு நேர்ச்சை வைக்கல, அவுலியாக்களை மதிக்கல. இன்னும் சொல்ல போனா இந்த ஊர்ல எப்ப இந்த வஹாபிகள் என்ற வார்த்தையினால தௌஹீத்வாதிகளை கருதி சொல்றாங்க, இவங்க வந்தாங்களோ அன்னைக்கு இந்த ஊர்ல மழை இல்லைன்னு சொன்னாங்க. அப்ப மழை இல்லாத காரணம் தௌஹீது, அல்லாஹ் மட்டும் அலைங்கன்னு சொன்னதுன்னு சொல்லிக்கிட்டு அவுலியாக்களை மதிக்கல, கந்திரி கொடுக்கல, அவுலியாக்களை குர்ஆன் ஓதி தமாம் பண்ணல, அவுலியாக்களை பேர்ல கத்த மோதல்ல, அவுலியாக்களை பேர்ல வந்து கந்திரி கொடுக்கல, அதனாலதான் மழை இல்லைன்னு சொன்னாங்க. கந்திரி கொடுத்து பார்த்தாங்க. சில வேளை கந்திரி கொடுத்தாங்க, மழையும் பேஞ்சிச்சு, நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்படி பார்க்க போனா சித்திரை பெருநாளுக்கு மழை பெய்யுத, அப்ப போய் சிலையை வணங்குவோமா? சித்திரைக்கு மழை பெய்யுதா இல்லையா? அப்ப இப்படி வந்து நிலைமை இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனா அண்மையில நம்முடைய பள்ளியில கபூர் இருக்கிற பெரிய பள்ளி புனர் நிர்மாணத்துல கதை ஒன்று வந்துச்சு. அங்க இருக்கிற கபூர் ஒன்று தோண்டப்பட்டு எலும்பு எடுக்கப்பட்டுச்சு. எலும்பை கொண்டு போய் பொதுமைய வாடியில அடக்கிட்டாங்களாம். அவர் கனவுல வந்த ஒருத்தருக்கு சொன்னாரா, என்ன கொண்டு போய் பொதுமைய வாடியில அடக்கிட்டாங்க, அதான் அந்த ஊர்ல மழை இல்ல, என்ன கொண்டாந்து திரும்ப பள்ளிக்குள்ள அடக்குங்க, அப்பதான் மழை வரும்னு சொன்னான். இதெல்லாம் அப்படியே ஊரெல்லாம் பரவிச்சு. அப்ப என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க இது வரைக்கும்? அல்லா அல்லாதவர்களுக்கு தந்தீர் கொடுக்கணும், அவுலியாக்களை கண்ணியப்படுத்தணும், அப்பதான் ஊருக்கு மழை வரும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கையால் ஆகாத வேலையா போய் மழையே வருகிறதில்லைன்னு சொன்னது போற இப்ப என்ன செஞ்சாங்க? உங்களை எல்லாருக்கும் தெரியும், Akkaraipattu ஜம்மியத்துலமா கடிதம் அடிக்குது என்ன, அல்லாஹ்விடம் மட்டுமே கேட்போம், அல்லாஹ் தான் கஷ்டத்தை போக்குவன், அல்லாஹ்விடம் பிரார்த்திப்போம், தொழுவோம் வாருங்கள் என்று கஷ்டம் அடிச்சு அல்லாஹ் கிட்ட மட்டுமே கேட்க தரணும். நான் என்ன சொல்ல வரேன்னா, இது காவிர்களுடைய செயலு. எல்லா நேரமும் நீங்க அவுலியா அவுலியான்னு ஓடிட்டு கடும் கஷ்டம் வந்து அல்லாஹ் கிட்ட ஓடி வாருங்களே, காவிர்களுடைய வேலை, காவிர்களுடைய செயற்பாடு. பாருங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான், وَإِذْ أَذَقْنَا النَّاسَ رَحْمَةً مِنْ بَعْدِ ضَرَّاءَ مَسَّتْهُمْ إِذَا لَهُمْ مَكْرٌ فِي آيَاتِنَا. மனிதர்களுக்கு நாங்கள் அருளை அனுபவிக்க கொடுப்போம் என்று சொன்னால், கஷ்டம் வந்து போனதற்கு பின்னால் அருளை கொடுப்பு விடுவோம் என்று சொன்னால், எம்முடைய அத்தாட்சிகளை அவர்கள் சூழ்ச்சி செய்கின்றார்கள். நபியே நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹு அஸ்ரஉ மக்ரா இன்ன ருசுலனா யக்துபூன மா தம்குரூன். அல்லாஹ் உங்களை விட வேகமாக சூழ்ச்சி செய்பவன், எங்களுடைய மலக்குமார்கள் நீங்கள் செய்வதையெல்லாம் எழுதி கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஹுவல்லதி யுஸய்யிருக்கும் ஃபில் பர்ரி வல் பஹ்ரி ஹத்தா இதா குன்தும் ஃபில் ஃபுல்கி வஜரைன பிஹிம் பிரீஹின் தய்யிபா வஃபரிஹூ பிஹா. அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், உங்களை கடலிலும் தரையிலும் செலுத்துபவன், போக வைப்பவன் அல்லாஹ் தான். நீங்கள் கப்பலிலே பயணம் போகின்றீர்கள், அழகான காற்று, தென்றல் காற்று உங்களுக்கு வீசுகின்றது, சந்தோஷமாக போய்க் கொண்டிருக்கின்றீர்கள். ஜாஅத்துஹும் ரீஹுன் ஆசிஃபுன் வஜாஅஹுமுல் மௌஜ் மின் குல்லி மகான். போகின்ற போதே திடீரென்று ஒரு புயல் காற்று வீசி எல்லா திசைகளிலும் அலைகள் கொட்டுகின்றது. வலன்னு அன்னஹும் முஹீத பிஹிம் தஅவுல்லாஹ முக்லிஸீன லஹுத்தீன். அப்ப அலைகள் மூழ்கினோன்னு நீங்க நினைக்கிறீங்க, நீ மாட்டி விட்டோம், நாம் இனி தப்ப முடியாது என்று நினைத்து தஅவுல்லாஹ முக்லிஸீன லஹுத்தீன். அப்ப நீங்க அல்லாஹ் மட்டும் அழைக்கிறீங்க. அப்பதான் அல்லாஹ்வுடைய நினைப்பு வருது, லஹுத்தீன், மார்க்கத்தை அவனுக்கே பரிசுத்தப்படுத்தி அல்லாஹ்வை இஹ்லாஸோடு நீங்கள் அழைக்கின்றீர்கள். லஇன் அன்ஜைனா மின் ஹாதிஹி லனகூனன்ன மினஷ் ஷாக்கிரின். யா அல்லாஹ், இதிலிருந்து காப்பாற்று யா அல்லாஹ், நன்றியுள்ளவர்களாக இருப்போம், உன்னை தவிர வேறு யார்டையும் கேட்க மாட்டோம், உன்கிட்ட தான் கேட்போம் அப்படி என்று சொல்லி பிரார்த்தித்தீர்கள். பலம்மா அஞ்சாகும் இதாஹும் யபுகூன ஃபில் அர்தி பிகைரில் ஹக் யா அய்யுஹன் நாஸ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான், உங்களை அல்லாஹ் பாதுகாத்து விட்டால், அதிலிருந்து உங்களை காப்பாற்றி விட்டால், இதாஹும் யபுகூன ஃபில் அர்தி பிகைரில் ஹக், உண்மைக்கு புறம்பாக பூமியிலே நீங்கள் மீண்டும் அழிச்சாட்டியம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். ஐயா அய்யுஹன் நாஸ், மனிதர்களே, இன்னம்மா பகையுக்கும் அலா அன்ஃபுசிக்கும், நீங்கள் செய்யக்கூடிய இந்த அழிச்சாட்டியம் உங்களுக்கு எதிராகத்தான் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். மதால் ஹயாத்தி துன்யா, இந்த உலக வாழ்க்கையின் இன்பத்துக்காக செய்து கொண்டிருக்கின்றீர்கள். சும்ம இலைனா மர்ஜுஉக்கும், நீங்கள் பிறகு எங்களிடமே மீண்டு வருவீர்கள்.
ஃபனுனப்பிஉக்கும் பிமா குன்தும் தஅமலூன், நீங்கள் செய்து கொண்டிருந்ததை மீண்டும் நாங்கள் உங்களுக்கு உணர்த்தி காட்டுவோம், அறிவிப்போம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா யூனுஸில் அல்லாஹ் சுப்ஹானஹு சொல்லி காட்டுறான். இருபத்தி மூன்றாவது வசனம் வரைக்கும் நீங்க பார்க்கலாம். இருபத்தி பத்தொன்பது பதினெட்டுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் பார்க்கலாம். ஆக இது யாருடைய பழக்கம் வந்துச்சு? ஆபத்து வர்ற நேரத்தில் அல்லாஹ்வை மட்டும் அழைச்சிட்டு மற்ற நேரத்தில் அல்லாஹ் விட்டுட்டு வெளியில போறது யாருடைய பழக்கம் வந்துச்சு? நம்ம காலங்களுக்கு முன்னால வாழ்ந்த காவிர்களுடைய செயலா இருந்துச்சு. அல்லாஹ்வை வச்சுக்கிட்டு அவுலியாக்களையும் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அல்லாஹ்வை நிராகரிச்சு வாழல அவங்க, அல்லாஹ் வச்சுக்கிட்டாங்க. ஹவுலா சுப்ஹானா இன்தல்லாஹ், நாங்க வணங்குற இந்த நல்லடியார்களும் அல்லாஹ் கிட்ட எங்களுக்காக சிபாரிசு செய்தவங்கன்னாங்க. மா நஅபுதுஹும் இல்லா லியுகர்ரிபூனா இலல்லாஹி சுல்பா, இவர்களை நாங்க அழைக்கிறது அல்லாஹ்விடத்துல இவங்க எங்களை ஒரு அந்தஸ்தால நெருக்கி வைப்பாங்கிறதுக்காக என்று அல்லாஹ்வையும் நம்பினவர்களுடைய செயற்பாடுதான் இது. லேசான விஷயங்களுக்கு அல்லாஹ் அல்லாதவர்கள் அழைப்பாங்க, கஷ்டம் என்று வந்துவிட்டு அல்லாஹ் அழைப்பாங்க. இதுதான் நம்ம ஊர்ல நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்ப அழைக்கிறாங்க, அல்லாஹ் மட்டுமே வணங்குவோமாங்க, அல்லாஹ் கிட்டயே கேட்போம். கந்தரி கொடுத்து மழை கட்டவங்க இப்ப எந்த நிலைக்கு வந்துட்டாங்க? ஹதீஸ்ல குர்ஆன்ல இருக்கிற மாதிரி நாங்க கிரவுண்ட்ல திறந்த வெளியில தொழுவோம் நாங்க. எந்த அளவுக்கு இது நடந்துச்சு? எந்த அளவுக்கு நடந்துச்சுன்னு சொன்னா, நம்ம வந்து கிரவுண்ட்ல பெருநாள் தொழுகை தொழுறதுக்காக நம்ம இடம் கேட்ட போது நமக்கு தடை விதிக்கப்பட்டுச்சு. எப்படி தடை விதிக்கப்பட்டுச்சு? இந்த நோட்டீஸ் அடிச்சு நம்முடைய ஊர் ஜம்மியத்துலமா பள்ளிவாசல் சம்பளம் எல்லாம் கடிதம் எழுதி அதிகாரிகளை கடிதம் எழுதி கொடுக்காதீங்க கொடுக்காதீங்க என்று சொல்லி நமக்கு எதிராக கடிதம் கொடுத்த இவங்க, அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிய இன்றைக்கு பின்பற்றத்துக்கு தடை விதிச்ச இவங்க, இந்த சுன்னத்தான முறையில கிரவுண்ட்ல ஒன்று கூடி பெருநா கொத்துபா தொழுறத்தை தடை விதிச்சு பள்ளியில கூட்டம் கூட்டமா பிரிஞ்சு பெருநா கொத்துபா தொழுத இவங்க மழை தேடி தொழுறதுக்கு கந்தரி கொடுக்கிற நிலையை விட்டு வெளியில வந்து அல்லாஹ் கிட்ட கேட்போம் என்று வந்து நோட்டீஸ் அடிச்சாங்க. எப்படி தெரியுமா? எவ்வாறு பெருநாள் கொத்துபா ஒரு ஊர் மக்கள் ஒன்று சேர்ந்து ஒரு கிரவுண்டிலே தொழ வேண்டுமோ அவ்வாறு இந்த மழை தேடி தொழும் தொழுகையை தெரிவோம், மக்களே ஒத்துழைங்கள் நோட்டீஸ் அடிச்சாங்க. அப்ப என்ன அர்த்தம்? தெரிஞ்சுக்கிட்டு தானே ஏற்றிட்டு இருக்கிறாங்க. அப்ப தெரிஞ்சுக்கிட்டு மாறு செஞ்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு வந்தோன்னு சரியா செய்ய பாக்குறாங்க. இது யாருடைய வழியாம்? காவிர்களுடைய செயற்பாடு. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்ற மாதிரி ஃபைதா ஃபரீகும் மின்கும், உங்கள்கிட்ட இருந்து ஒரு கூட்டம் மீண்டும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறீங்களே என்று சொன்ன மாதிரி இதிலிருந்து ஒரு கூட்டம் இதுக்கு பிறகு திருந்தி வருவார்களாக இருந்தால் அவர்கள் வெற்றியாளர்கள். இதுக்கு பின்னால் உணர்ந்து அல்லாஹ்விடம் தான் கேட்க வேண்டும் என்று திருந்தி விடுவோம் என்று சொன்னா அவர்கள் வெற்றியாளர்கள். அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா போதுமான. எனவே அல்லாஹ்விடத்துல மட்டுமே பிரார்த்தனை செய்கிற இந்த கோரிக்கை இப்ப முன் வச்ச இந்த ஜமியத்துலமா, இந்த பொதுமக்கள், இந்த அனைத்து பள்ளி சம்மேளனம் தொடர்ந்தும் அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும். அல்லாஹ் அல்லாதவர்களிடம் கையேந்தக்கூடிய இந்த நிலையை ஒதுக்க வேண்டும். பள்ளி வாசல்களில் இருக்கக்கூடிய இந்த கபர்களை எல்லாம் எடுத்து அந்த ஜனாசாக்களை கொண்டு அந்த எலும்புகளை கொண்டு போய் பொதுமையவாளி அடக்கம் செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே பள்ளி கட்டியது எதிலே? ஒரு கபூஸ்தானத்திலே தான் கட்டினார்கள். ஆனால் கபறுகளை கல்லால் கட்டி கொடியேற்றி விட்டு பின்னால் பள்ளி கட்டவில்லை, தோண்டி எலும்புகளை எடுத்து அதை கண்ணியமாக.